காலத்துக்கு காலம் கண்டுபிடிக்கப்படும் புதைகுழிகள் பற்றிய விசாரணைக்கு முன்னிலை கொடுத்து உண்மைகள் வெளிக்கொணரப்பட வேண்டும். அண்மையிலும் கூட யாழ்ப்பாணம் பகுதியில் புதைகுழி ஒன்று கண்டுபிடித்தமை குறிப்பிடத்தக்கது.
தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் sribavanantharajah இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் உரையாற்றினார்.
ගරු sribavanantharajah මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි අටක් කාලයක් පවතිනවා. Order please. Kaushalya Ariyaratne මන්ත්‍රීතුමියට මුලසුන භාර කරනවා.
මන්ත්‍රීතුමා කතා කරන්න.
Honorable member who preside this chamber, thank you very much for this offering this time to speak. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட நீதிமன்ற மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சின் குழுநிலை விவாதத்தில் பங்கு பற்றி எனது கருத்துக்களையும் முன்வைக்க சந்தர்ப்பம் அளித்தமைக்கு நன்றி கூறிக்கொண்டு, இந்த நாட்டிலே எமது வாழும் சகல மக்களும் குறிப்பாக சிறுபான்மை மக்களும் அவர்களின் நிம்மதியான வாழ்வுக்கும் வழி செய்யக்கூடிய அமைச்சுகளில் முக்கியமான பங்கு வகிப்பது இந்த நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சாகும். எனவே இந்த அரசின் கொள்கைகளை நாங்கள் நடைமுறைப்படுத்துவதன் மூலம் எமது அரசின் கொள்கைகளை இந்த நாட்டிலே நாங்கள் நிலைநிறுத்தக்கூடியதாக இருக்கும். உதாரணமாக நான் சொல்லக்கூடியது யாதெனில், இந்த நாடு சுதந்திரமடைந்த நாளிலிருந்து நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு நல்லிணக்கம் என்று காலங்காலமாக பேசப்பட்டு வந்திருக்கிறதே ஒழிய எதுவுமே செயலில் இடம்பெறவில்லை. பதிலாக இனங்களுக்கிடையில் ஒருமைப்பாடு அளிக்கப்பட்டு முரண்பாடுகளே வளர்க்கப்பட்டிருக்கின்றன. இதனால் நாடு சின்னாபின்னமாக்கப்பட்டு வந்திருக்கின்றது. எனவே இறுதியில் வங்குரோத்து நிலையை அடைய காரணமாக இருந்ததும் இதே காரணம்தான். எமது அரசு மீண்டும் இந்த இனவாத, மொழிவாத, சமயவாத சிந்தனைகளை களைந்து நாட்டை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல திடசங்கல்பம் பூந்துள்ளது. சட்டத்தின் முன் அனைவரும் சமமாக மதிக்கப்படல் வேண்டும். ஆனால் இந்த ஆண்டில் எழுபது ஆண்டுகளாக ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள் இவற்றையெல்லாம் மதிக்காது நாட்டு மக்களையும் குறிப்பாக சிறுபான்மையின மக்களையும் குறிவைத்து பயங்கரவாத தடை சட்டம் போன்ற பல சட்டங்களை இயற்றி இயற்றியதால் எமது மக்கள், குறிப்பாக தமிழ் பேசும் மக்கள் பல்வேறுபட்ட சொல்லலா துன்பங்களை அனுபவித்ததை நன்கு அறிவோம். இந்த நிலைமைகள் இனிமேலும் தொடர தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அனுமதிக்காது என்பதை நான் இந்த உரிய உயரிய சபைக்கு அனுப்பிய மக்களுக்கு நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அத்துடன் இவ்வாறாக பாதிப்பட்ட மக்களுக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து அமைச்சுகளும் சரியான ஒரு பரிகாரத்தை வழங்க வேண்டிய பொறுப்பு உண்டு என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புவதோடு, இதற்காக எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் உட்பட அனைத்து மக்களின் ஒத்துழைப்பையும் நாங்கள் நாடி நிற்கின்றோம். இன்றும் கூட கணவனை இழந்த மனைவி, பிள்ளைகளை பிரிந்த தாய், உறவுகளை பிரிந்து வாழும் உறவுகள் பலர் நீதிக்காக ஏங்கி நிற்கும் சமூகம் எமது சமூகம். காணாமல் ஆக்கப்பட்டு அவர்களை தேடி சிறைச்சாலை வாசலிலும் வீதி ஓரங்களிலும் தினமும் ஏங்கி நிற்கும் அந்த மக்களுக்கு ஒரு தெளிவான பதிலை வழங்க வேண்டிய தேவை இன்று எங்களுக்கு இன்றது. பல லட்சம் ரூபா செலவு செய்து காணாமல் போனவர்கள் ஒரு ஆணைக்குழு அமைத்து அதன் அறிக்கை கூட இன்று காணாமல் போயிருக்கின்றது. எனவே அவற்றையும் கண்டுபிடித்து எமது மக்களுக்கு ஒரு சிறந்த தீர்வை வழங்க வேண்டும் என்று நான் இந்த அரசாங்கத்தின் எமது நீதியமைச்சர் அவர்களை நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இது தவிர எந்த ஒரு குற்றமும் செய்யாது சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு வருடக்கணக்காக சிலர் முப்பது வருடங்களாக கூட சிறையில் வாடும் அரசியல் கைதிகள் வழக்குகளை துரிதப்படுத்தி நீதியை வழங்கி அல்லது ஒரு பொது மன்னிப்பை வழங்கி அவர்கள் எஞ்சிய வாழ்க்கை காலத்தையாவது சமூகத்துடன் இணைந்து வாழ செய்ய வேண்டியது எமது கடமை. அதை நாங்கள் நிறைவேற்றிய தீர்வோம் என நான் இங்கு உறுதியாக கூற விரும்புகின்றேன். பல் கலாச்சாரம் பல் மொழி கொண்ட நாட்டில் வளமான நாடாகவும் அழகிய வாழ்க்கையை வாழவும் மக்களிடையே நல்லிணக்கத்தையும் ஒருமைப்பாட்டையும் உருவாக்க வழி சமைப்பது எமது எல்லோருடைய கடமையாகும். கௌரவ நீதியமைச்சர் அவர்களே, இந்த நீதி அமைச்சுடன் பல தொடர்புடைய பல திணைக்களங்கள் இருந்தாலும் எமது மாவட்டத்தில் பல குறைபாடுகளும் காணப்படுகின்றன. யாழ் சிறைச்சாலையில் சுமார் ஆயிரம் கைதிகள் உள்ளனர். ஆனால் இருக்க வேண்டிய அலுவலர்கள் நூற்றி தொன்னூற்றி நாலு. அங்கு இப்பொழுது நூற்றி இருபத்தொன்பது பேர் மட்டுமே கடமை புரிகின்றனர். எனவே இந்த வெற்றிடங்களை நிரப்ப ஆவண செய்வதோடு இந்த இடமாற்றங்களையும் சற்று தாமதமாக புரிந்தால் அதுவும் ஒரு சேவைக்கு உதவியாக இருக்கும். அத்துடன் அங்கு இருக்கின்ற வைத்தியசாலை சிறைச்சாலை வைத்தியசாலையில் வைத்தியர் இருந்தாலும் அந்த வை மருந்துகளை வழங்கக்கூடிய ஒரு சிற்றூழியர் இல்லாமல் இருப்பது மிகவும் சிரமமாக இருக்கின்றது. எனவே அவர்களையும் நீங்கள் பணிக்கமர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அத்துடன் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் பத்துக்கும் மேற்பட்ட போலீஸ் நிலைய பகுதிகளுக்கு சேவையாற்றுகின்றது.
இதனால் அங்கு ஒரு நீதவான் மட்டுமே சேவையில் பணி சுமையையும் மேலதிக தாமதமும் ஏற்படுகின்றன. எனவே இவற்றையும் கவனத்தில் எடுத்து எங்களுக்கு ஒரு மேலதிக ஒரு நீதவான் ஒருவரையும் நியமித்து தருமாறும் கேட்டுக்கொள்கின்றேன். இன்று நாடு முழுவதும் சுமார் பதினோரு லட்சம் வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக தெரிய வருகின்றது. எனவே இவற்றையெல்லாம் விரைவாக நடாத்தி மக்களுக்குரிய தீர்த்து வைக்க வேண்டிய தேவையும் இன்று எங்களுக்கு உள்ளது. அத்துடன் இந்த நீதிமன்றங்களில் மொழிபெயர்ப்பாளர்கள் பற்றாக்குறை காணப்படுவதால் வழக்கு விசாரணைகள் மிக தாமதமாக இருக்கின்றன. நீதிமன்ற நடவடிக்கைகளை மக்கள் அதிருப்தி அடைந்தவர்களாக இருக்கின்றார்கள். ஏனெனில் இந்த தாமதத்தினாலாகும். எனவே அவற்றையும் நாங்கள் நிவர்த்தி செய்து தேவையான நீதி நீதிமன்ற மொழிபெயர்ப்பாளர்களை அங்கு நாங்கள் சேவையில் அமர்த்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கின்றேன். அத்தோடு திடீர் மரண விசாரணை திடீர் மரண விசாரணை அதிகாரிகள் மற்றும் சமாதான நீதிமன்றங்களை நியமிக்க தேவையில் தேவை ஒன்று இருக்கின்றது.
Honorable Member, you have two more minutes.
அத்தோடு எமது பகுதியில் இருக்கின்ற இந்த போதைப்பொருள் போன்றவற்றால் சிறையிலிருந்து மீண்டவர்களுக்கும் ஒரு புனர்வாழ்வு அளிக்க வேண்டிய ஒரு மையம் ஒன்றையும் நாங்கள் யாழ் மாவட்டத்தில் அமைக்கப்பட வேண்டியிருக்கின்றது. அத்தோடு எமது எமது பகுதிகளிலே போலீசார் சிலர் தாங்களே கௌரவ நீதிபதிகள் போல இருந்து மக்களுக்கு நீதி வழங்குவதோடு ஒரு தேவையற்ற பக்க சார்பாக நடப்பதும் உடனே நிறுத்தப்பட வேண்டும் என்றும் நான் நமது கௌரவ அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொண்டு கொண்டிருக்கின்றேன். அத்துடன் யாழ் மாவட்டத்தில் அதிக அதிகரித்து செல்லும் போதைப் பொருள் பாவனை, குழு மோதல் என்பவற்றையும் கட்டுப்படுத்த நீதித்துறையுடன் தொடர்புடைய நிறுவனங்கள் விரைந்து சேவையாற்றிய வேண்டிய தேவையும் இருக்கின்றது. இனங்களுக்கிடையே நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டுமாயின் மக்களின் சொந்த காணிகள் பல இன்று அரசாங்க படைகளினால் கையளிக்க கையகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக பலாலி, மயிலிட்டி, கட்டுவன் போன்ற பகுதிகளில் பல வீதிகள் மூடப்பட்டும் உள்ளது. எனவே அவற்றையெல்லாம் திறந்து மக்கள் பாவனைக்காக கொடுத்து அத்துடன் ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அத்தோடு எமது பகுதிகளில் இருக்கின்ற இந்த போதைப்பொருள் பாவனையை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு முக்கியமான தேவை ஒன்று இருக்கின்றது. அதையும் எமது நீதி அமைச்சரோடு சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் மிக துரிதமாக கையாண்டு அவற்றை கட்டுப்படுத்த வேண்டியும், அதுக்காக போலீசார் முப்படையினரின் ஒத்துழைப்பையும் பெற்று அவற்றை நடைமுறைப்படுத்த வேண்டியது எங்களது கடமையாகும். எனவே இவற்றையெல்லாம் நிவர்த்தி செய்த இந்த நீதிமன்றங்களில் மொழிபெயர்ப்பாளர்களாக இருப்பவர்களையும் அவர்களையும் நாங்கள் அவர்களின் சேவை பிரமாண குறிப்புகளை வெளியிட்டு அவர்களின் சேவை தரமாகவும் விரைவாகவும் கிடைக்க ஆவண செய்ய வேண்டும் என்று கேட்டு இந்த அத்தோடு இந்த காலத்து காலம் One minute, Please.
Honorable Member, your time is up.
காலத்துக்கு காலம் கண்டுபிடிக்கப்படும் புதைகுழிகள் பற்றிய விசாரணைக்கு முன்னிலை கொடுத்து உண்மைகள் வெளிக்கொணரப்பட வேண்டும். அண்மையிலும் கூட யாழ்ப்பாணம் பகுதியில் புதைகுழி ஒன்று கண்டுபிடித்தமை குறிப்பிடத்தக்கது. எனவே இவற்றையெல்லாம் எங்களுக்கு செய்திட வேண்டும் என்று அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.